நான் முதல்வன் ஸ்கீம் மூலமா நாங்க ஆறு பேரும் செலக்ட் ஆகி ஜப்பான் இன்டர்நேஷனல் இன்டர்ன்ஷிப்க்கு போனோம். டூ வீக்ஸ் இன்டர்ன்ஷிப் நடந்துச்சு. ஸோ இன்டர்ன்ஷிப் வந்து நெக்ஸ்ட் ஜென் கார்பரேஷன் டோக்கியோல இருக்க கம்பெனில சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் இன்டர்ன்ஸா ஒர்க் பண்ணோம் டூ வீக்ஸ். ஸோ இது என்னோட ஃபர்ஸ்ட் ஃபாரின் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அங்கே போனதுக்கு அப்புறம் வந்து நம்ம ஒரு ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா கிடைச்சிது. ஸோ அங்கே நிறைய லேர்ன் பண்ணோம், டெக்னிக்கலாகவும் லேர்ன் பண்ணோம். அங்கே இருக்கிறப்போ ஃபுல்லாக இங்கேருந்து போயிட்டு வர வரைக்கும் எல்லா செலவுமே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட், ஃபுட் எல்லாமே ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருந்தோம். அங்கே ஸ்டே பண்ண இடத்தையும் ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் இது என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ். அங்கே நெக்ஸ்ட் ஜென் கார்பரேஷனில் வந்துட்டு இங்கே இல்லாத நிறைய நியூ டெக்னாலஜிஸ் லேர்ன் பண்ணோம். லைக் எஸ்ஏபி, இஆர்பி, அந்த மாதிரி புது புது டேர்ம்ஸ். இந்த டேர்ம்ஸ்லாம் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு எங்களுக்கு இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருக்கும் எங்கள் லைஃப்ல. இது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு செமஸ்டர் செமஸ்டர் நான் ஒரு கோர்ஸும் எடுக்கிறாங்க. ஸோ நியூவாக என்னென்ன எமர்ஜிங் டெக்னாலஜிஸ் இருக்கோ அந்த டெக்னாலஜிஸ்ல ஒரு ஒரு கோர்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ முன்னாடிலாம் வந்துட்டு ஒரு வேலை தேடுறதுங்கிறப்போ ஒரு பயம் இருக்கும் நமக்குள்ளேயே, நமக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதுன்னு. இந்த நான் முதல்வன் திட்டம் வந்ததுக்கு அப்புறம் எங்க காலேஜ்லேயே நிறைய பிளேஸ்மெண்ட்ஸ் வருது. ஸோ எல்லாருக்கும் ஜாப் அஷூரன்ஸ் இருக்கு, எல்லாருக்குமே ஜாப் கிடைச்சிருது.